பிரச்சாரம் முடிந்த கையோடு வெளிவந்த மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள், modi க்கு காத்திருந்த அதிர்ச்சி. அதாவது மகாராஷ்டிரா மாநிலத்திற்கான சட்டப்பேரவை தேர்தலானது வரும் நவம்பர் மாதம் 20ஆம் தேதி ஒரே கட்டமாக தேர்தலும் நடைபெற உள்ளது. அந்த வகையில் இதற்கான வாக்கு எண்ணிக்கையானது நவம்பர் 23ஆம் தேதி நடைபெற உள்ளது. இங்குள்ள 288 தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக தேர்தலும் நடைபெற உள்ளது. அதேபோல் அரசியல் ரீதியாகவும் மற்றும் பொருளாதார ரீதியாகவும் முக்கியத்துவம் வாய்ந்த மாநிலமாக மகாராஷ்டிரா உள்ளது. இந்த நிலைதான் நடைபெற உள்ள சட்டப்பேரவை தேர்தலானது தேசிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்பட்டு வருகிறது. மாநிலத்தில் ஆட்சியை தக்க வைக்க பாஜக கூட்டணியும் இழந்த செல்வாக்கை மீட்டெடுத்து மக்களவைத் தேர்தலில் பெற்ற வெற்றியை தொடரவும் congress கூட்டணி முயற்சி செய்து வருகிறது. இந்த நிலையில்தான் மகா விகாஸ் அகாதி கூட்டணியில் மகாயுதி கூட்டணியும் தீவிரமாக பரப்புரையில் ஈடுபட்டு வந்தார்கள். மகா விகாஸ் அகாதி கூட்டணியில் congress, உத்தவ் தாக்கரே சிவசேனாவும் சரத்பவாரின் தேசியவாத congress கட்சியும் இடம்பெற்றுள்ளது. மகாயுதி கூட்டணியில் பாஜக, ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனா மற்றும் அஜித் பவாரின் தேசியவாத congress கட்சியும் இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக மக்களவை தேர்தல் முடிவில் 48 தொகுதிகளில் 30 தொகுதிகளில் congress கூட்டணியே அதிக இடங்களில் வெற்றி பெற்றது. இந்த நிலையில்தான் அந்த வேகத்துடன் சட்டப்பேரவை தேர்தலிலும் வெற்றி பெற்று விடலாம் என்ற கணிப்பில் congress கூட்டணி நினைத்து வருகிறது. ஆனால் மக்களவை தேர்தல் முடிவை பார்த்து சற்று சுதாரித்துக் கொண்ட பாஜக சில மாதங்களுக்கு முன்பு கூட பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்தி செயல்படுத்தவும் செய்தது. குறிப்பாக பெண்களுக்கான 1500 ரூபாய் வழங்கியது பெரிதும் பேசும் பொருளானது. மேலும் பரப்புரையை தீவிரப்படுத்தியது பாஜக கூட்டணி. பாஜக முக்கிய தலைவர்கள் தினமும் பல்வேறு இடங்களுக்கு சென்று பரப்புரைகளை தீவிரமாக மேற்கொண்டு வந்தார்கள். இதனால் ஆரம்பத்தில் congress கூட்டணியின் பக்கம் சற்று வெற்றியின் காற்று இருந்ததாகவே கூறப்பட்ட நிலையில்தான் இப்பொழுது போட்டியானது கடுமையாக இருக்கும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் மகாராஷ்டிரா தேர்தலில் யார் வெற்றி பெறப் போகிறார் என்பது குறித்த கருத்து கணிப்புகளும் வெளியிடப்பட்டு வருகிறது. அதேபோல் விலைவாசி உயர்வு, வேலையின்மை, விவசாயிகள் பிரச்சனை உள்ளிட்டவைகள் தீவிர பிரச்சனைகளாக மக்கள் பிரச்சனையாக பார்க்கப்பட்டு வருகிறது மகாராஷ்டிராவில். இதனால் ஆளும் பாஜக கூட்டணியின் மீது மக்களுக்கு கோபம் இருக்கிறது. கடைசி நேரத்தில் திட்டத்தை செயல்படுத்தி மக்களை ஏமாற்ற முடியாது என்றும் கருத்துக்கள் எழுவதை பார்க்க முடிகிறது. மேலும் பாஜக கூட்டணியில் உள்ள கட்சிக்குள்ளே முரண்பாடுகள் இருப்பதாகவும் கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக அஜித் பவார் கூட்டணி கூட்டத்தில் பங்கேற்காதது, ஏக்நாத் ஷிண்டே பட்னாவிஸ் இடையிலான உரசல் வெளிப்படையாகவே தெரிய வருகிறது என்றும் அவர்கள் கூட்டணியினரே வெற்றி பெறக்கூடாது என நினைப்பதாகவும் தகவல்கள் தெரிவித்து வருகின்றன. இதனால் மகாராஷ்டிரா மாநிலத்தின் முடிவுகளில் தற்போது யார் வெற்றி பெறுவார் என்று கணிப்பது கடினம் என்றே பார்க்கப்பட்டு வருகிறது. இரு கூட்டணிகள் கட்சிகளிடையே போட்டியானது கடுமையாக இருக்கும் என்றே தகவல்களும் தெரிவித்து வருகின்றன. ஆனால் இதையெல்லாம் தாண்டி மகாராஷ்டிரா தேர்தலை பொறுத்தவரை பாஜக தோல்வி அடைவது உறுதி என்ற கருத்து கணிப்புகளும், மேலும் congress கூட்டணியே மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் என்று பல்வேறு நிறுவனங்கள் நடத்திய கருத்து கணிப்புகளும் வெளியிடப்பட்டு வரும் தகவல் பாஜக தலைமையான modi அவர்களுக்கு பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது.